சால்வ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான் சார் பண்ணிடுவோம் நீங்கள் பதினஞ்சு நாளாக சால்வ் பண்ணியிருக்கணும் சார் சரி சார் சரி வாங்க வாங்க சார் வாங்க சால்வ் பண்ணிடுவோம் சார் அது இஸ்யூ இல்லை சார் வாங்க சார் சவுக்கு மீடியா கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழக அரசாலும் தமிழக காவல்துறையாலும் எத்தகைய துன்புறுத்தல்கள் எத்தகைய சித்த கொடுமைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள் என் வீட்டில் மலம் ஊற்றப்பட்டது சாக்கடை ஊற்றப்பட்டது என் மீது பொய் வழக்கு போடப்பட்டது கஞ்சா வழக்கு போட்டப்பட்டது இரண்டு முறை குண்டர் சட்டத்தை நான் சந்தித்திருக்கிறேன் இதற்கெல்லாம் பிறகு ஒரு அலுவலகம் கிடைத்து இந்த அலுவலகத்தில் தொடர்ந்து என்னுடைய மீடியா பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த நிலையில் கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய கேமராமேன் திரு எடிட்டர்கள் ரெண்டு பேர் திரு சத்யமூர்த்தி மற்றும் திரு ஜெயபிரகாஷ் கேமராமேன் ஒருத்தர் எடிட்டர் ஒருத்தர் அவர்களுடைய வீட்டுக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பதினைந்து காவல்துறையினர் சென்று அவர்களது இருவர் ரெண்டு பேரோட பைக்கை தூக்கிட்டு போயிருக்காங்க என்ன காரணம்னு சொன்னாங்கன்னா உங்கள் பைக்கு அஃபென்ஸில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க மறுநாள் காலையில் நான் தலைமைச் செயலகம் சென்று உள்துறை செயலாளரை சந்தித்து இந்த மாதிரி இப்போ மீடியா நடத்த விடாமல் ஹேரஸ் பண்ணுறாங்கன்ட்டு நான் புகார் அளித்து விட்டு வந்த பிறகு அன்று மாலை அவர்களுடைய இரண்டு வாகனங்களும் கொடுக்கப்பட்டது இதற்கு பிறகு என்னுடைய அலுவலகத்தில் கேமராமேனாக பணியாற்றக்கூடிய இந்த பையன் பிரசாத் இவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் எங்கள் அலுவலகத்தில் கேமராமேனாக வேலை செஞ்சுக்கிட்டு வேலை முடிஞ்ச உடனே நைட்டு போய் ஜொமேட்டோ வண்டி ஓட்டி இவர் சம்பாதிக்கிறார்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் குடும்பம் வறுமையில் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்குங்க இவர் வேலை செய்து கொண்டிருந்தார் அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த உடனே வெளியில் அங்கே கா அந்த காம்பவுண்டை திரும்பின உடனே காவல்துறையினர் இந்த போக்குவரத்து காவல்துறையினர் வந்து இவரோட பைக்கை தூக்கிட்டு போய் பதினைந்து நாட்கள் ஆகிறது வந்து இவர் வந்து எதுக்கு சார் பைக்கை தூக்கிட்டு போனீங்கன்னு மறுநாள் வந்து கேட்டதற்கு உங்களோட வண்டிக்கு ஆறாயிரத்து ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுப்பா ஆறாயிரத்து ஐநூறுபாய்க்கு அவுட்ஸ்டாண்டிங் ஃபைன் நிலுவையில் இருக்கிறது என்று சொன்னவுடன் இவர்கிட்ட பணம் இல்லாமல் இருந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு மறுநாளே ஒட்டு மொத்த நிலுவைத் தொகையும் செலுத்தி விட்டார் இந்த நிலுவைத் தொகையை செலுத்தி பதினாறு நாட்கள் இன்றோடு ஆகிறது தினந்தோறும் இந்த காவல் நிலையத்திற்கு வந்து சார் வண்டியை இப்போ கொடுங்கன்னு கேட்டால் மேலே கேட்டுட்டு சொல்கிறேன் ஐயா வெளியில் போயிருக்கார் இதே போன்ற காரணங்களை சொல்லி பதினாறு நாட்கள் ஆகிறது இன்று வரை இவரோட பைக்கை கொடுக்கல நேற்று இந்த அஜித் குமாரை அடித்து கொண்டதற்காக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு இந்த தமிழ்நாடு மற்றும் சென்னை காவல்துறையோட இந்த செயல்பாடுகள்னால முதலமைச்சர் தினந்தோறும் ஒவ்வொருவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த அளவுக்கு அவலமான சூழ்நிலையில் தான் தமிழக காவல்துறை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியார் Maniyamma Institute of Science and Technology Thanjavur AAA with specialization in electric vehicles and energy engineering